கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி ராஜா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் நல்லவராக இருக்கிறீரப்பா. ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவும், ஆவி ஆத்மா சரீரத்தை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எத்தனை நல்லவர், எத்தனை நல்லவர், நன்மை செய்வதை விட்டுவிடாதவர். எத்தனை நல்லவர், எத்தனை நல்லவர், நன்மை செய்வதை விட்டுவிடாதவர். தேவை அறிந்தவர், தள்ளிவிடாதவர். ஏற்ற வேளையில் எல்லாம் தருபவர். தேவை அறிந்தவர், தள்ளிவிடாதவர். ஏற்ற வேளையில் எல்லாம் தருபவர். எத்தனை நல்லவர், எத்தனை நல்லவர், நன்மை செய்வதை விட்டுவிடாதவர். கரத்தை பிடித்தவர், கைவிடாதவர். கன்மலை மேலே உயர்த்தி வைப்பவர். கரத்தை பிடித்தவர், கைவிடாதவர். கன்மலை மேலே உயர்த்தி வைப்பவர். எத்தனை நல்லவர், எத்தனை நல்லவர், நன்மை செய்வதை விட்டுவிடாதவர். என்னை அழைத்தவர், என்னோடு இருப்பவர், எனக்கு யாவையும் செய்து முடிப்பவர். என்னை அழைத்தவர், என்னோடு இருப்பவர், எனக்கு யாவையும் செய்து முடிப்பவர். எத்தனை நல்லவர், எத்தனை நல்லவர், நன்மை செய்வதை விட்டுவிடாதவர். எத்தனை நல்லவர், எத்தனை நல்லவர், நன்மை செய்வதை விட்டுவிடாதவர். நீதிமொழிகள் 16வது அதிகாரம். Turn your Bibles to Proverbs 16 and verse 3. It says like this: Commit your works to the Lord and your thoughts will be established. <clears throat> நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 3வது வசனம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நம்ம செய்கிற நம்முடைய செய்கைகள், ஒவ்வொரு நாளும் நம்ம செய்ய வேண்டிய நம்முடைய செயல்களை செய்கைகளை கர்த்தருக்கு நாம் ஒப்புவிக்க வேண்டும். Commit your works to the Lord and your thoughts will be established. அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நம்ம ஒரு காரியத்தை நம்ம செய்ய துவங்குகிறோம் என்று சொன்னாலே நம்ம ஒரு யோசனை செய்து தான் அதை துவங்குவோம். இதை இப்படி ஆரம்பித்தா இதை இப்படி நடத்தணும், இதை இப்படி முடிக்கணும், இதனால் அப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பல யோசனைகள் நமக்குள்ளாக உண்டாகும். Those who are starting business, அவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மனசில் ஒன்று வைத்து தான் அதை ஆரம்பிப்பார்கள். ஆனால் அவர்கள் நினைத்த அந்த யோசனைகளின்படி நடக்காத பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க they get disappointed. அவங்க எதிர்பார்க்கிற அந்த ப்ராஃபிட் வரல அப்படிங்கிறப்போ அவங்க சஞ்சலப்படுவது அது இயல்பு. Because when it comes to business there may be profit or loss. இப்படி அந்த காரியங்கள் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் நமக்கு நீதிமொழிகளிலே நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். Commit your works to the Lord. நம்ம எந்த செய்கையை செய்கிறோமோ அதை கர்த்தருக்கென்று அதை ஒப்புவித்து நாம் அதை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது உன் யோசனைகள், அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். கொலோசியர் 3:23 நாம் இப்படி வாசிக்கிறோம். We read in Colossians chapter 3 and verse 24, தமிழில் 24. எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். Do it heartily as to the Lord and not as unto men. மாத்திரமல்ல, சங்கீதம் 37:5. We read in Psalm 37 and verse 5. நம்ம செய்கைகளை கர்த்தரிடத்தில் ஒப்புவிப்பது மாத்திரமல்ல, we read in Psalm 37:5, commit your ways to the Lord, trust also in him, he shall bring it to pass. Commit your way to the Lord and trust also in him, and he shall bring it to pass. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உதாரணமாக தாவீதுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவன் வனாந்தரங்களிலும் குகைகளிலும் கெபிகளில் இருந்தார். கடைசியாக என்றைக்காகிலும் ஒரு நாள் நான் சவுலுடைய கையில் விழுவேன்னு சொல்லி காத் ராஜா கிட்டக்க அடைக்கலம் தேடி போகிறாரு. அப்பொழுது அங்கே ஒரு யுத்தம் உண்டாகிறது. அந்த யுத்தத்தில் பெலிஸ்தரோடு சேர்ந்து யுத்தம் பண்ணுவதற்கு தாவீதை அந்த ராஜா ஏற்றுக்கொள்ளலாம் என்றாலும் அந்த அதிபதிகள், அந்த ஆகீஸ் ராஜா ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணாலும் அந்த அதிபதிகள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று பார்க்கிறோம். 1 நாளாகவும் 1 சாமுவேல் 29:6, we read in 1 Samuel 29:6. அப்பொழுது ஆகீஸ் தாவீதை அழைத்து, நீ உத்தமன் என்றும் நீ பாளையத்தில் என்னோட போக்கும் வரத்துமாயிருக்கிறது என் பார்வைக்கு நல்லது என்றும் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். நீ என்னிடத்தில் வந்து சேர்ந்த நாள் முதல் இன்றைய வரைக்கும் நான் உன்னில் ஒரு பொல்லாப்பும் காணவில்லை.
ஆகிலும் பிரபுக்களின் பார்வைக்கு நீ பிரியமானவன் அல்ல. ஸோ இப்போது தாவீது போய் வர்றதுக்குள்ள இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, அமலேக்கியர் வந்து இவங்களை சிக்லாகில் இருக்கிற அவங்களுடைய மனைவி பிள்ளைகள் அவங்களுடைய பொருட்கள்லாம் ஓட்டி கொண்டு போயிடுறாங்க. அப்பொழுது அந்த நெருக்கமான சூழ்நிலை தாவீது கூட இருக்கிற பராக்கிரமசாலிகளே அவனுக்கு விரோதமாக எழும்புகிறார்கள் என்று பார்க்கிறோம். 4வது வசனம், அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பெலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். எல்லாரும் சேர்ந்து அழுறாங்க. ஆனால் 6வது வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். இப்போ நெருக்கப்படுகிறது அவர்கள் மாத்திரமல்ல, தாவீதும் கூட தான். தாவீதுடைய மனைவி பிள்ளைகளையும் ஒருவேளை விட்டு வச்சுட்டு இவங்க பிள்ளைகளை மட்டும் சிறையிருப்பில் கொண்டு போய் இருந்தால் பரவாயில்ல. இங்கே தாவீதும் கூட தான் அவர்களோடு சேர்ந்து நெருக்கப்படுகிறான். ஆனால் கூட இருக்கிறவர்களே அவன் ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அவனுக்கு விரோதமாக எழும்புகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான சூழ்நிலையிலே தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். அந்த சூழ்நிலை மிகவும் ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான சூழ்நிலையிலும் கூட தாவீது கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று பார்க்கிறோம். அந்த நேரத்தில் தான் தன்னுடைய செய்கையை தேவனிடத்தில் அவன் ஒப்புவித்தான். 8வது வசனம், தாவீது கர்த்தரை நோக்கி, அதாவது usually if your leader has lost something and he knows that the enemies have taken it, surely they will be about to follow the enemy. அவங்கள விட மாட்டாங்க. அந்த எனிமியை போய் துரத்தி அவங்கள சாகடிக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. அதுக்கு உதாரணம் சவுலே இருக்கிறார். அவனுக்கு தெரிஞ்சு போச்சு அவனுடைய ராஜ்யபாரம் அவனை விட்டு போக போகிறது, தாவீது தான் நெக்ஸ்ட் ராஜாவாக வரான்னு உடனே அந்த தாவீதை கொல்லும்படியாக சவுல் அலையாத இடமே கிடையாது. அப்படியாக அந்த எனிமீஸ் அவன் வந்து அவனுக்கு தாவீது எதிரியாக இருக்கிறதுனால பின்தொடர்ந்தான்னு பார்க்குறோம். இங்கே தாவீதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அமலேக்கியர் வந்து ஓட்டிக்கொண்டு போகிறாங்க, உடனே போயிருக்கலாம். ஆனால் அவன் தேவனிடத்தில் ஆலோசனைக்காக அவன் காத்திருக்கிறான், தன்னுடைய செய்கையை தேவனுக்கு ஒப்புவிக்கிறார். 8வது வசனம், தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். You shall recover everything you have lost. நீ இழந்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய், சகலத்தை திருப்பிக் கொள்வாய் என்று கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட பின்புதான் தாவீது புறப்படுகிறான். அந்த சேனைக்கு போய் தாவீது இழந்த எல்லாவற்றையும் அவன் திருப்பி கொண்டான் என்று பார்க்கிறோம். 1 சாமுவேல் 30:19, அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். This is what happens when we commit our way to the Lord. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் கூட கர்த்தர் சித்தத்தின் மத்தியில் தான் இருக்கீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு விரோதமாக எழும்பக்கூடிய அளவுக்கு நீங்கள் நெருக்கப்பட்டிருக்கலாம். But you just strengthen yourself in the Lord your God as David strengthened himself. நம்ம வந்து கர்த்தருடைய சித்தத்தின்படி தான் நம்ம நடந்து போகிறோம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட we may be even pressed by our own people. இயேசு சொன்னார், ஒருவனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே. யாரை வேணாலும் பிசாசு யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம், நம்மை நெருக்கத்திற்குள்ளாக கொண்டு வரலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை தாவீது செய்தது போல நீங்கள் கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்தி கொள்வீர் கொண்டு உங்கள் செய்கைகளை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து அவரிடத்திலே ஆலோசனை கேட்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு தாவீதுக்கு சொன்னது போல உங்களுக்கு ஆலோசனைகளை தந்து கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். அந்த ஆலோசனையின்படியே தாவீது பின்தொடர்ந்த பொழுது எல்லாவற்றையும் ஒன்றும் குறைவுபடாமல், I like that word, ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். உங்களுக்கும் தாவீதுக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்வார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்களை இழந்திருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்கள் ஜெபிக்கும் பொழுது, உம்முடைய ஆலோசனைக்காக காத்திருக்கும் பொழுது, உம்முடைய கரத்திலே அவங்களுடைய செய்கைகளை ஒப்புவித்து அவர்கள் காத்திருக்கும் பொழுது கர்த்தாவே, தாவீது எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டது போல உம்முடைய பிள்ளைகளும் கூட திருப்பி ஆண்டவரே எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.